தமிழ்நாட்டுல அரிசி, எண்ணெய் எல்லாமே கொடுக்குறாங்க. இங்க பாண்டிச்சேரியில கொடுத்தா ஆகணும், கொடுங்க.
எதையும் வந்து அவர் ஆதாரத்தோட சொல்லணும். முன்னாள் முதலமைச்சர் வந்து அவருக்கு அவர் வயசானவர், நான் அதிகம் நான் அவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் அவர் என்னை பேச வைக்கிறாரு. அதற்கு முதல்ல நீங்கள் என்னை மன்னிக்கணும். அவர் எதையும் வந்து சொல்லும்போது ஆதாரம் சொல்லணும். டுமில் விடுவார் அவர். டுமில் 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 நாராயணசாமி, அவர் டுமில் நாராயணசாமி.
தேர்தல் நன்னடத்தை விதிகளை மீறியதாக என்ஆர் காங்கிரஸ் பாஜக கட்சிகளுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ். தலைமை தேர்தல் அதிகாரி தகவல்.
இருக்குது. கொஞ்சம் சோறு கொஞ்சம் அரசியல் இந்த நிகழ்ச்சியோடைய பேரு.
கரெக்டாக அந்த டைமுக்கு வருவாங்க, அந்த மீட்டிங் முடிப்பாங்க. அந்த
பிரச்சாரத்துக்காக நீங்க மெயின்டைன் பண்ற டயட்டை சொல்லும் போதே அது புரிஞ்சுது, அது புரிஞ்சுது. சரி, பிரச்சாரம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு, மிக அருமையாக போயிட்டு இருக்குது. மக்களுடைய ரெஸ்பான்ஸு ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த தேர்தல்
இது தமிழ்நாடு மாதிரி குக்கிராமம் கிடையாது. பிரெஞ்சுக்காரன் இண்டிபெண்டன்ட் கொடுக்கும்போதே இது நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல தான் இருந்தது. இங்கே இப்போது எம்எல்ஏ எல்லாம் தேவையே இல்லை சார். மக்கள் வந்து ஆளுமை பண்றவங்க மேலாம் எதிர்ப்பாக தான் இருக்கிறாங்க. அவங்க வேற வழியில அதை ஜெயிக்கிறாங்க.
பேர் தெரியாது சார்.
யாரை நிறுத்துறாங்கன்னு தெரியல.
தொகுதியோட எம்பி வந்து யாருன்னு தெரியாது எனக்கு.
இல்ல சார், எனக்கு தெரியாது சார்.
செல்வ கணபதி.
வைத்திலிங்கம் இப்ப நிக்க போறது.
வைத்திலிங்கம் சார்.
வைத்திலிங்கம்.
சரியில
தெரியாது. வைத்திலிங்கம்.
வைத்திலிங்கம் இருக்கிறாருங்க.
We Vaithilingam.
MP தெரியாதுங்க.
எம்பின்ட்டு இப்போ வந்து நம்ம தொகுதியில இப்போ அங்க யாரும் இல்ல.
We Vaithilingam ஐயா தான்.
தெரியலங்க, சரியா தெரியல.
வைத்திலிங்கம் இருக்காரு. வைத்திலிங்கம்.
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 தெரியலையே, நிஜமாவே தெரியல.
இப்ப வைத்திலிங்கம் காங்கிரஸ்.
ஜான்குமார். வைத்திலிங்கம்னு சொல்லிட்டு முன்னாள் சிஎம்மா இருந்தார், அவர் தான் இருக்காரு.
இப்ப இருக்கிற எம்பி வைத்திலிங்கம் இருக்காரு.
வைத்திலிங்கம். வைத்திலிங்கம்.
நாராயணசாமி.
வைத்திலிங்கம். வைத்திலிங்கம். வைத்திலிங்கம்.
வைத்திலிங்கம்.
வைத்திலிங்கம் இருக்காரு.
வைத்திலிங்கம்.
வைத்திலிங்கம்.
யாருன்னே தெரியலையே.
அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
செயல்பாடே ஒண்ணுமே கிடையாது. இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
ஒரு எம்பின்னு சொல்றதை விட
ஜீரோ.
எதுவுமே பண்றது இல்ல.
எதுவுமே கிடையாதுங்க.
அது பாராளுமன்றத்தில் என்ன கேட்டாரு, இது கேள்வி கேட்டாரு, என்ன செஞ்சாருன்னு ஒன்றும் தெரியல.
இங்க இருக்கிற முதல்வரும் சரியில்லை, அங்க இருக்கிற மத்தியில அமைச்சரும் சரியில்லை.
ஒரு சரியான மூவ்மெண்ட் இல்லாம இருக்கு.
அப்படி ஒன்றும் சிறப்பா இல்ல.
அவருடைய செயல்பாடு நல்லா தான் இருக்கு.
எந்த கட்சிக்காரன் வந்தாலும் வாங்கும் போது தான் வராங்க. திரும்பி என்னன்னு கூட பார்க்க மாட்டாங்க அந்த பக்கம்.
செயல்பாடு இல்லை. அதனால வந்து இதுக்கப்புறம் வந்து நல்லவங்களை பார்த்து தேர்ந்தெடுத்து போட வேண்டியதான்.
மக்களுக்கு எதுவும்
இது வந்து ஆல்ரெடி இன்ஃப்ரா வளர்ந்த ஒரு ஸ்டேட். ரெண்டாவது வந்து எங்களுக்கு இங்க மக்கள் பிரதிநிதியே தேவையில்லை. எங்க மாநிலம் ரொம்ப பின்தங்கி போச்சு. இப்போ இது ஒரு 10 தெரு இருக்குது. 10 தெருவுக்கு எங்களுக்கு எதுக்கு மக்கள் பிரதிநிதி? இங்க என்ன தண்ணி இல்லையா, கரண்ட் இல்லையா, ரோடு இல்லையா, இன்ஃப்ரா? சார், மக்கள் பிரதிநிதி 30 பேர் இந்த ஊருக்கு தேவையே இல்லை, தேவையே இல்லை. இந்த ஊரினுடைய குரோத் என்னன்னு முதல் நீங்க தெரிஞ்சுங்க. குரோத் அப்பா இருக்காரு. கடந்த நாங்கெல்லாம் பூர்வீக குடிமக்கள், இந்த ஊர் குடிமக்கள் சரிதானுங்களா? எங்களுக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. கிட்டத்தட்ட 10 வருஷம் பின்தங்கி இருக்கும். பூர்வீக குடிமக்கள் எல்லாம் ரோட்டில் நிறுத்திருக்காங்க. வெளி ஊருக்காரங்க அத்தனை பேரும் எப்படி இருக்கிறாங்கன்னு நீங்கள் என்ன எல்லார்கிட்டையும் விசாரிச்சு பாருங்க. வேலையில் இருக்கிறவங்க எல்லாரையும். சரிதானுங்களா? எங்களுக்குன்னு ஒரு ரிசர்வேஷன் கிடையாது, எதுவும் கிடையாது.
இந்திரா காந்தி ஹாஸ்பிட்டலோட ஓபிடியில் இருக்க பெரிய கியூவில் நின்று டோக்கன் வாங்காமல் டைரெக்டாக உள்ளே போகணுமா? அப்போ உங்களுக்கான வீடியோ தாங்க இது. ஆபா ஆப்பை உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. ஹெல்த் ஐடி வச்சுருந்தீங்கன்னா லிங்க்ட் மொபைல் ஓடிபி என்டர் பண்ணால் போதுங்க. உங்கள் ஐடி ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். அதை சூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் காமிக்கும், உங்களோட ஸ்கேனர் கோடும் காமிக்கும். ஸோ நீங்கள் டைரெக்டாக ஹாஸ்பிட்டலோட QR கோடை ஸ்கேன் பண்ணி டோக்கனை 2 மினிட்ஸில் வாங்கிடலாம். ஹெல்த் ஐடி இல்லாதவங்க சேம் ஆப்பை உங்கள் ஆதார் நம்பரை டைப் பண்ணி ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணி கார்டை ஆன்லைனில் ஜென்ரேட் பண்ணுங்கள். அதை வச்சு கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா டோக்கன் வாங்கிடலாம். ஸோ எல்லாமே 2 to 5 மினிட்ஸில் முடிஞ்சிடும். இதை நீங்கள் ஓபிடியில் இருக்க ஆன்லைன் கவுண்டரில் காமிச்சு உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்லிப்பையும் வாங்கிக்கலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே.